Hi friends, welcome to Thendral vlogs. இப்போ நான் உங்களுக்கு கருவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேங்க. இது கருவேப்பிலை முடி வளர்ச்சிக்கு உகந்ததுன்னு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அது போக இதில் நிறைய வைட்டமின்கள், மினரல்கள் எல்லாம் நிறைய இருக்குது. அயன் சத்து நிறைய இருக்குது. இதில் குழந்தைகளுக்கு டெய்லி கொடுத்துட்டு வந்தோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் உளுந்து, ஒரு கப் கடலைப்பருப்புங்க, ஒரு பத்து வரமிளகாய், ஒரு ஸ்பூன் மல்லி அண்ட் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு அண்டு பெருங்காயத்தூள், அவ்வளோதாங்க. அந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பறித்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நிழல்லையே உலர்த்தி நான் வச்சுருக்கேன். வீட்டுக்குள்ளேயே நிழல்லையே உலர்த்தி வைக்கணும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு உளுந்து போட்டு நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நம்ம என்ன குழம்பு செஞ்சாலும் இது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணலாங்க. டேஸ்ட்டு கொடுக்கும், அந்த சத்தும் கூட. இல்லை அப்படின்னா குழந்தைகளுக்கு கருவேப்பிலை சாதமாக செஞ்சு கொடுக்கலாம். பெரிய வெங்காயம், வரமிளகாய், நெய் அண்டு முந்திரி எதாவது ஆட் பண்ணி செஞ்சு கொடுக்கலாம். இதை பார்த்திங்கன்னா நல்லா வறுப்பட்டுருச்சு பொன்னிறமாக. நான் எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டிட்டேன். அந்த கடலைப்பருப்பு இதே மாதிரி வறுத்து எடுத்து அதே பிளேட்டில் கொட்டிக்கலாம். அடுப்பு சிம்மில் தாங்க இருக்கணும், இல்லைன்னா கருகிரும். பொன்னிறமாக வறுபட்டுருச்சு, அதையும் அந்த பிளேட்லேயே கொட்டிக்கலாம். அடுத்ததாக மல்லி, சீரகம், மிளகு மூணையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். சீரகம் அண்ட் மல்லி வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். அது வறுப்பட்ட உடனே மிளகாயும் போட்டு வறுத்து எடுத்துடலாங்க. நம்ம குழம்புல அப்படியே சேர்த்தோம்னா குழந்தைங்க ஒதுக்கிடுவாங்க. இந்த மாதிரி ப பவுடராக செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மிளகாய் போட்டேன் நான். காரம் கம்மியாக வேணுன்னா இன்னும் நாலு மிளகாய் கம்மியாக கூட போட்டுக்கலாம். அதையும் வறுத்தெடுத்து அதே பிளேட்டில் கொட்டிடலாங்க. இப்போ நம்ம கருவேப்பிலையை வறுக்க போகிறோம். நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. வ நல்லா பொறுமையாக மெதுவாக வறுத்து எடுக்கணும். எடுத்து உடச்சி பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியாக சவுண்டு வரும். அப்போ நமக்கு வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி உடையும். நீங்கள் பச்சை கருவேப்பிலை போடுறத விட இந்த மாதிரி ரெண்டு நாள் நிழல்லையே உலர்த்தி வச்சு காய வச்சு போட்டிங்கன்னா சீக்கிரம் வறுபட்டுருங்க. இதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறோம். அண்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு பி ரெண்டு பிஞ்சு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். ஆறட்டுங்க. நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள் கருவேப்பிலை. அண்டு ஆறுனதோடனையும் அதை ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அண்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாம் ஒன்றா சேர்த்திங்கன்னா அரைப்படாது. ஸோ இந்த மாதிரி அரைச்சிக்கிறோம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இது ஒரு பிளேட்டில் கொட்டி ஒரு பத்து நிமிஷம் ஆற வைங்க. நம்ம அரைச்ச சூடு அதில் இருக்கும் இல்லையா, ஸோ நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.